வணக்கம். 2024 டிசம்பர் 25 புதன்கிழமை காலை வானிலை ஆய்வறிக்கை. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் தற்போதைய நிலை, இதனால் இன்றும் வரும் நாட்களில் எங்கெங்கு மழை பொழிய இருக்கிறது, மழையின் தாக்கம் எவ்வாறு இருக்கும், அடுத்து சுமத்ரா தீவு அருகே உருவாகும் காற்று சுழற்சியால் வரும் நாட்களில் மழை வாய்ப்பு எப்படி என்பதை பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து வீடியோவை முழுசாக பாருங்கள். இன்றைய வானிலை அமைப்பு. நேற்று மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை 4 மணி அளவில் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வலு குறைந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தெற்கு ஆந்திரா வட தமிழக கடலோர பகுதிகளில் நிலவுகிறது. இது மேலும் மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு அருகில் இன்று முழுவதும் நீடிக்கக்கூடும். இந்த தாழ்வு பகுதி சென்னையிலிருந்து சற்று நேர்கிழக்கே 200 கிலோமீட்டர் தொலைவில் நீடித்து கொண்டிருக்கிறது. இது இன்று இரவு சென்னைக்கு நெருக்கமாக ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாழ்வு பகுதி வரும் நாட்களில் மேலும் வலு குறைந்து ஒரு சாதாரண காற்று சுழற்சியாக வட தமிழகம் மற்றும் டெல்டா வழியாக கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வட தமிழகத்தில் நேற்று முதலே வந்து பார்த்திங்கன்னா வானிலை சட்டென மாறியுள்ளது. சென்னை உட்பட வட கடலோர மாவட்டங்களில் மிக குளிரான வானிலை வந்து பார்த்திங்கன்னா நிலவி வருது. மேகமூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டு வெப்பநிலை குறைந்து மிக குளிரான வானிலை வந்து பார்த்திங்கன்னா நிலவி வருகிறது நேற்று முதலே. மேலும் லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. எனவே இன்று வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் இதர தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா லேசான மழை முதல் மிதமான மழை வந்ததாக வரை பொழியக்கூடும். பொதுவாக வானம் மேகமூட்டமாகவும் வெயில் மற்றும் குளிராகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடும். இந்த காற்றழுத்தம் 91B westerly டர்ஃப் காரணமாக வடக்கு நோக்கி இழுத்து செல்லப்பட்டது. பிறகு இது வடக்கு ஆந்திரா பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும் உயரழுத்தம் காரணமாக மீண்டும் யூட்டர்ன் போட்டு மீண்டும் படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து பார்த்திங்கன்னா வலு குறைந்து இன்று மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலு குறைந்துள்ளது.
இது மத்திய திறந்த வெளி கடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்றழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா கைவிடப்பட்டதுங்க. பின்னர் தாழ்வான பகுதியை வந்து பார்த்திங்கன்னா காற்று துண்டித்து பின்னர் இந்த நிகழ்வில் ஏற்பட்ட விரிசலால் காற்று வந்து பார்த்தாக்கா வெளியேறியது. மிக குறைந்த காற்றழுத்த சுழற்சியாக வந்து பார்த்திங்கன்னா தற்போது இது மாறியிருக்கு. அதாவது லோவர் லெவல் சுழற்சி, அதாவது எல்எல்சி லோவர் லெவல் சுழற்சியை வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தியிருக்கு. இப்போது இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலைக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே ஆள் இல்லை. அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்று கிடைக்கல. அதுபோலவே கிழக்கு காற்றும் வந்து பார்த்தாக்கா முழுவதுமாக இதுக்கு கிடைக்கல. தற்பொழுது இந்த நிகழ்விற்கு பங்களாதேஷ் மற்றும் மியான்மர் வழியாக குளிர்காற்றும் வியட்நாம், தாய்லாந்து வழியாக வரக்கூடிய ஓரளவு கிழக்கு வெப்ப நீராவி காற்றும் தான் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. இதனால் இந்த நிகழ்வு வலுவிழந்த நிலையில் தமிழகம் நோக்கி வந்திருக்கு. வலு குறைந்து தமிழகம் நோக்கி வந்திருக்கு. தமிழகம் எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையையும் வந்து பார்த்தாக்க கைவிடாது. குறைந்த காற்றழுத்தத்தை தமிழகம் வரவேற்க இருக்கிறது. பதிலுக்கு இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தனது நன்றியை வெளிப்படுத்த இருக்கிறது. இதன் காரணமாக வரும் 26, 27 ஆகிய தேதிகளில், அதாவது நாளை, நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்தில் இயல்பான மற்றும் மகிழ்ச்சிகரமான மழை பொழிய இருக்கிறது. அதாவது இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழையாக இருக்காது. அனைவரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு மழையாக இருக்கும். அதாவது நீங்கள் ரசிக்கக்கூடிய ஒரு மழை பொழிவாக இருக்கும். மிதமான மழையாக இருக்கும். ஒரு சில கடலோர பகுதிகளில் மட்டும் சற்று கனமழை வந்து பார்த்தாக்க பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது ஒரு 6 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர் என்ற அளவில் தான் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்கும். இன்று கிறிஸ்மஸ் தினத்தன்று சில தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை மற்றும் திருவள்ளூர் போன்ற பகுதிகளில் இன்று மழைக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்புகள் இருக்குது. 26, 27 ஆகிய தேதிகளில் தமிழகம் முழுவதுமே பரவலாக லேசான மழை முதல் மிதமான மழை வரை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குங்க. அடுத்து சுமத்ரா தீவு அருகே ஒரு காற்று சுழற்சி வந்து பார்த்தாக்கா உருவாக இருக்குங்க. 27, 28 ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா உருவாக இருக்குது. அது 30, 31 ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தென்னிலங்கை அருகே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் 1, 2 ஜனவரி 1, 2 ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை வந்து பார்த்தாக்கா எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவிற்கு வாய்ப்புகள் இருக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பதிவான மழை அளவு: வெம்பக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் 5 சென்டிமீட்டர் மிதமான மழை பதிவாகியுள்ளது. சிவகாசி, விருதுநகர் மாவட்டம் 4 சென்டிமீட்டர், ஏற்காடு, சேலம் மாவட்டம், காங்கேயம், திருப்பூர் மாவட்டம், பேரையூர், மதுரை மாவட்டம், ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம் தலா 3 சென்டிமீட்டர் மிதமான மழை பதிவாகியுள்ளது. மற்றும் எடப்பாடி, சேலம் மாவட்டம், ஊத்துக்குழி, திருப்பூர் மாவட்டம், மங்களாபுரம், நாமக்கல் மாவட்டம் ஆகிய பகுதிகளில் தலா 2 சென்டிமீட்டர் மிதமான மழை பதிவாகியுள்ளது. இதேபோல் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில பகுதிகளில் 1 சென்டிமீட்டர் மழை என லேசான மழை வந்து பார்த்தாக்க பதிவாகியிருக்கு. பெரும்பாலும் வட தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்காலில் வந்து பார்த்திங்கன்னா வறண்ட வானிலையே வந்து பார்த்தாக்க நிலவி இருக்குது. வட தமிழகத்தில் மேகமூட்டம், வெயில், குளிர் போன்ற காலநிலையே வந்து பார்த்தாக்க நீடிக்கும் இன்றும். குறிப்பாக கேடிசி சோனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்று கிறிஸ்மஸ் தினத்தன்று மழை பொழியத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி தொடங்கி இன்று வரை சராசரியாக 57.5 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் 43.3 சென்டிமீட்டர் தான் மழை பெய்திருக்க வேண்டும். அந்த வகையில் இப்போது பெய்த மழை இயல்பை விட 33% அதிகமாக பொழிந்துள்ளது. அதிகபட்சமாக நாகை மாவட்டத்தில் 118.1 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது இயல்பை விட 31% அதிகமாகும். ரெண்டாவதாக சென்னையில் 102.6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதுவும் இயல்பை விட 31% அதிகமாகும். ஒப்பீட்டளவில் பார்த்தால் திருப்பத்தூரில் 85%, கிருஷ்ணகிரியில் 85%, விழுப்புரத்தில் 65%, திருநெல்வேலி மற்றும் சேலத்தில் 63%, தருமபுரியில் 60% என இயல்பை விட அதிகமான மழை பெய்திருக்கிறது. இந்த வடகிழக்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா எப்போ எதுவரை தொடரும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா 2025 ஜனவரி 15ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த வடகிழக்கு பருவமழை வந்து பார்த்தாக்கா தொடரும். கிட்டத்தட்ட ஜனவரி 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நம்ம சொன்னது தான். ஏற்கனவே you turn போட்டு மீண்டும் இது தமிழகத்துக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக வரும்னு சொன்னோம். அதுபோல் you turn போட்டு வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம 26, 27 தேதிகளில் வந்து பார்த்தாக்கா மழை பெய்யும். அதனால் தமிழகத்தில் அந்த அளவுக்கு மழை வாய்ப்பு இல்லாததுனால நம்ம குறிப்பிட்ட நாட்களாக வந்து பார்த்தாக்கா வானிலை அறிக்கை போடலை. இப்போ நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்திற்கு மழை பொழிய இருக்குது. நாளைக்கும் நாளை மறுநாளும் ஒரு மிதமான மழையாக இருக்கும். அதனால் விவசாயிகள்லாம் வந்து பார்த்தாக்கா பயப்பட வேணாம். ஏன்னா நிறைய பேர் நிறைய மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயிர் விவசாயம் பண்ணி வந்து பார்த்தாக்கா அது மழையில் அழிஞ்சு போய் மறுபடியும் வந்து பார்த்தாக்கா பயிர் பண்ணியிருக்காங்க செலவு பண்ணி. அவங்களாம் மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கின்னு இருக்காங்க. ஆனால் நம்ம மழை வரும்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவங்களுக்கு என்ன இந்த வாட்டியும் வந்து பார்த்தாக்கா மழை அதிகமாக பேஞ்சு தண்ணி நின்று போயிடுமோன்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. அதனால் இது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழையாக இருக்காது, மிதமான மழையாக தான் இருக்கும். அதனால் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா கவலைப்பட வேண்டியது இல்லை. இதுக்கப்புறம் வரக்கூடிய 1, 2 ஆகிய தேதிகளில் வரக்கூடிய மழையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான மழையாக தான் இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதாவது ஒரு தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் வந்து பார்த்தாக்கா மழை இருக்கும். அது வட தமிழகம் வரை எட்டி பிடிக்குமா என்பது அப்போ தான் நம்ம சொல்ல முடியும். அதனால் வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வந்து பார்த்தாக்கா குறைந்து கொண்டே தான் வரும். அது அதிகரிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது. அதனால் அதி கனமழை பெஞ்சிடுமோ மிக கனமழை பெஞ்சிடுமோன்ற பயம்லாம் இல்லை. கனமழையே பெய்யுமான்றது ஒரு டவுட். ஸோ மிதமான மழைக்கு தான் வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. இந்திய வானிலை மையமும் அதை தான் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதனால் விவசாயிகள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் விவசாய பெருமக்கள் தொடர்ந்து எமது வானிலையை வந்து பார்த்தாக்கா அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேங்க, 26, 27 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் பரவலாக மிதமான மழை வந்து பார்த்தாக்கா பொழியக்கூடும்.